என்னடா இது பேஜ் ரெஸ்பான்ஸ்? என்னது ரெஸ்பான்ஸ்? Hi Mookazhagi, hi hi hi. Ayyappan hi.
நம் அனைவரும் நல்ல குடும்பமே. ம் ஹாய் ஏழுமலை வாங்க. ஹாய். ஸ்பெஷல் மெம்பர்ஷிப்க்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, மெம்பர்ஷிப்க்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் லைவ் இருக்குது, டக்கு டக்குன்னு எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நூற்றி தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது மூணுக்கும் லைவ் இருக்குது. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பெஷல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது. உங்களுக்கு எதில் விருப்பமோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கம்மா. ஹாய் அக்கா, சொல்லுங்கள். Super baby hi. Tamil Arasan வாங்க. தமிழ் அரசன் எப்படி இருக்கீங்க? நான் இருக்கேன். என்ன பண்ணுறீங்க? நான் இருக்கேன். ஜாயின் பண்ணி வாங்க தமிழ். ஹாய் கன்னியப்பன் வாங்க. ஹாய் கணேஷ் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய். பிளாக் கோல்டு தூங்கலையா? தூங்கணும் தூங்கணும். சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் ஹரிஹரன். தூங்கணும். செல்லக்குட்டி தூங்கலையா? தூங்கணும் தூங்கணும். ஜாயின் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்க கிராமத்தழகியே. ஹாய். கருப்பா அழகா இருக்க. Love you. எந்த ஒரு அவமானத்தையும் வலியையும் எடுத்துக்கொள்ளாதே, உனது வாழ்க்கை பாதையின் வழியாய் எடுத்துக்கொள். நன்றிங்க, நன்றி. சில்வரில் ஜாயின் ஸ்பெஷல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் கண்ணக்குள்ளி அழகு அக்கா சொல்லுங்கள். Hi love you. Special லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எங்கே டல்லாக இருக்கேன்? நான் நல்லா இருக்கேன். நான் எந்த டல்லாக இருக்கேன்? இனிய இரவு வணக்கம். வணக்கம் சரவணன் ராஜ் வாங்க, எப்படி இருக்கீங்க?
அம்சமாக அழகாக இருக்க பெண்ணே, நன்றி. ஹாய் ராம் கோபால் வாங்க. ஹாய். மெம்பர்ஷிப் நூற்றி தொண்ணூத்தொம்பது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது மூணுக்கு லைவ் இருக்குது. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அனைவரும் நலமா? நாங்கள் அனைவரும் நலம். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோங்க. தூக்கம் வரலையா? வரல. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் காலிஃப்ளவர் சாம்பார் சாப் சாப்பாடு வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்டேங்க. லைக் டன் பதினொன்று. Thank you Saravanan Raj. Membership join பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்க்கு சீக்கிரம். எனது பாசம், காதல், அன்பு எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. உங்கள் அளவுக்கு எப்போதும் ஜீசஸ் ப்ரே பண்ணி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அனைத்து கடவுளுக்கும் மன்னிக்கணும். ஓகே. ஹாய் அழகி. நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. தை தமிழ். ஹாய் அக்கா. ஹாய் ராஜா. ஹாய் ஹாய். எல்லா நாளும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி நன்றி சரவணன்ராஜ். ஸ்பெஷல் மெம்பர்ஷிப்க்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் போட்டால் என்ன பெனிஃபிட்ஸ் உங்ககிட்ட? ஜாயின் பண்ணி வாங்க, என்ன பெனிஃபிட்ஸ்னு தெரியும். ஓகே பாய், நைஸில் சந்திப்போம். Okay okay bye bye, good night, good morning.
சிரிச்சாதான் அழகு. மேக்னெட் மாதிரி இருக்கா கண்ணு. ம் ஹாய் ராம் கோபால் ஹாய். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க லைவுக்கு. லைவுக்கு ஸ்பெஷல் லைவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு தூக்கம் தான் வரும். சாமி அழகர் ஹாய். Sagunthala ஹவுஸ் ஒய்ஃப் ஏன் போயிட்ட? வந்துட்டனே. ஹாய் அழகி, ஹாய். நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. Love marriage. Live இருக்குமா? ஜாயின் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டை, ஓகே.
என்னது இது? என்ன சேனல்னா? YouTube channel. அவன் அப்படிதான் பேசுவான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க நீங்கள். ம் சரி, நானும் லைவ் முடிக்கிறேன். சரியா? பாய். மெம்பர்ஷிப் லைவுக்கு போக போகிறேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்களாம் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் கோல்டுக்கு போகிறேன். சரிங்களா? டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருக்கவங்க. பாய். அப்படிதான் வெங்கட் அவன்லாம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. பார்க்கலாம். ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் லைவுக்கு போக போகிறேன். விருப்பம் இருக்கவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிட்டு வாங்க. வாங்க வாங்க, ஜாயின் பண்ணிட்டு வாங்க. வருவேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.
பாய் பாய் வெங்கட். ஸ்மைல் பண்ணியாச்சு. வருவேன் வருவேன். நாளைக்கு பத்து மணிக்கு எட்டு மணிக்கு லைவ் இருக்குது. ஒரு சூப்பர், thank you. சகுமா பிரகாஷா, ஹாய் பிரகாஷ், வாங்க. நைஸ் ஐ. சரி ஓகே, நானும் லைவ் முடிச்சுக்கிறேன் சரிங்களா? ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் கோல்டுக்கு போக போகிறேன். சீக்கிரம் விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிட்டு வாங்க. பாய்.